நடத்தப்படும் மிக முக்கியமான உற்சவம் அன்னாபிஷேகம். அந்த பதிவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நாளில் சிவனுக்கு படைக்கப்படும் ஒரு பருத்தை அன்னமும் ஒரு சிவலிங்கத்திற்கு சமமாக கருதப்படும். அதனால்தான் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடான கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணிய பலன் கிடைக்கும் என்பார்கள். அது மட்டுமல்ல, அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, அவரது தலைமுறைக்கே அன்னத்தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடியது ஐப்பசி மாத பௌர்ணமியும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் நடத்தப்படும் அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். வீட்டில் இருக்கும் கருங்கல், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஸ்படிகம் போன்ற பொருட்களால் ஆன லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மற்ற பொருட்களால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடக்கூடாது. வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு சுத்தமான தண்ணீர், பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம், இளநீர் என எந்த பொருட்கள் உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகே அன்னத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று வேடிக்கையாக சொல்வதுண்டு. அதன் உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? யாராவது உறவினர் வீட்டிற்கு விருந்துக்கு போன இடத்தில் நீண்ட நாட்கள் தங்க நேர்ந்தால் அவரை கேலி செய்வதற்காக இந்த பழமொழியை பயன்படுத்துகின்றனர். உண்மையிலேயே சிவன் கோயில்களில் ஐப்பசி பௌர்ணமி அன்று பச்சரிசியாலான வெள்ளை அன்னத்தால் அபிஷேகம் நடக்கும். அதை தரிசித்தால் சொர்க்கத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும் என்பதுதான். அன்னம் பரபிரம்மம் என்பர். அதாவது உணவே தெய்வம் என்பது இதன் பொருள். இதனால்தான் சமையல் செய்யும் போது கெட்ட எண்ணங்களை தவிர்த்து நல்ல எண்ணங்களுடன் சமைக்க வேண்டும் என்று கூறுவர். சமையலின் போது மனதில் எந்த மாதிரியான எண்ணங்கள் ஓடுகிறதோ அது சமைக்கும் உணவிலும் பிரதிபலிக்கும். அந்த உணவை சாப்பிடுவோருக்கும் அந்த எண்ணங்களின் தாக்கம் பாயும். இப்படி நல்ல எண்ணங்களுடன் மந்திரங்கள் சொல்லி சமைக்கப்படும் உணவைத்தான் கோவில்களில் சுவாமிக்கு படைக்கின்றனர். கோவில் மடப்பள்ளியில் சமைப்பவர் மனதில் எந்தவித வக்ர எண்ணங்களும் சலிப்பும் இன்றி செய்தால் மட்டுமே அதை கடவுள் ஏற்றுக்கொள்வார். இல்லையெனில் கடவுளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பார். இதற்காகத்தான் அன்னத்தின் சிறப்பை உணர்த்தும் வகையில் சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் எனும் விழாவையே உருவாக்கினர். கோவில்களில் கும்பாபிஷேகம் செய்யும் முன்பு சிலைகளை தானியவாசம் என்ற பெயரில் தானியங்களில் கிடத்தி வைத்து அதன் பின்னர் தான் சிலைகளை பிரதிஷ்டை செய்வார்கள். நமக்கெல்லாம் அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாவாக தோறும் படைக்கப்படுகிறது. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சகல சிவாலயங்களிலும் சாயரட்சியின் போது பரம கருணை கடலாம் ஐயன் சிவபெருமானின் அருவுருவமான லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகின்றது.
பௌர்ணமி அன்று சந்திரன் தனது பதினாறு கலைகளுடன் பூர்ண சோபையுடன் விளங்குகிறான். அன்று அவனது கலை அமிர்த கலையாகும். அத்தகைய ஐப்பசி பௌர்ணமி அன்று அறுவடையான புது நெல்லை கொண்டு அன்னம் படைத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு போஜனம் அளிப்பது பெரும் புண்ணியத்தை தரவல்லதாகும். எல்லோருக்கும் படியளப்பவன் இறைவன் என்பதால் மக்களுக்கு மட்டும் அல்லாது அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த உணவு போய் சேர வேண்டும் என்பதற்காக நீர்நிலைகளில் இதை கரைப்பர். அது மீன்கள் உள்ளிட்ட ஜீவராசிகளுக்கு போய் சேரும். அந்த இறைப்பிரசாதம் அவற்றை முக்தியை கூட தரலாம். பறவைகளுக்கு கிட்டும் வகையிலும் அதை வைப்பதுண்டு. அன்னாபிஷேக நாளில் உணவின் பெருமையை உணர்ந்து அதை வீணாக்குவதில்லை என்று உறுதியெடுங்கள். சகல சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெறுவோம். அன்றைய தினம் சிவபுராணம் படிப்பது மிகவும் நல்லது. மற்ற நாட்களில் சிவபுராணம் படிப்பதை விட அன்னாபிஷேகம் அன்று சிவபுராணம் படிப்பது பல மடங்கு அதிக நற்பலன்களை தரும். அதேபோல் சிவனின் அஷ்டோத்திரம், லிங்க அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் ஓம் நமசிவாயா என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. புனித நூல்களின்படி அரிசி என்பது வாழ்க்கை, செழுமை மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் சின்னமாகும். சிவபெருமான் அபிஷேகம் செய்வதில் மிகுந்த பிரியராவார். மேலும் பொதுவாக புனித நீர், பசுவின் பால், நெய், தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய், தேங்காய் நீர், கரும்புச்சாறு, சந்தனப்பசை, விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம் போன்ற பதினோரு புனித பொருட்களால் நீராடப்படுகிறார். ஒருவரின் மனம் அவர் உண்ணும் உணவின் ஒற்றுமை என்று நம்பப்படுகிறது. ஒருவரது வாழ்க்கையில் அரிசியின் முக்கியத்துவத்தையும் தெய்வீக பங்கையும் குறிக்கும் வகையில் ஆண்டுதோறும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இயற்கையின் ஐந்து கூறுகள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களில் ஒரே பாதுகாவலராக இருக்கும் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் அடையாளமாக அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அரிசி என்பது இயற்கையின் ஐந்து கூறுகளின் இணைப்பின் விளைவாகும். நிலத்தில் விதை விதைக்கப்படும் போது அது வானத்திலிருந்து வரும் நீரால் ஊட்டமளிக்கிறது. சூரியனிலிருந்து வரும் நெருப்பு, அதாவது ஆற்றல், மற்றும் காற்றின் உதவியுடன் நெல்லாக மாறுகிறது. இது அரிசியாக பதப்படுத்தப்பட்டு அனைத்து உயிரினங்களுக்கும் உணவாக வழங்கப்படுகிறது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. நன்றி, வணக்கம்.